வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வீடியோ பதிவு அப்படின்னாலும் இன்னும் கூடுதல் விசேஷம் இல்லையா? இன்றைய வீடியோ பதிவும் ரொம்ப அமர்க்கலமா இருக்க போது, அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நேற்றுக்கு நான் வீடியோ பதிவுல சொல்லியிருந்தேன், வீடியோ பாக்குறீங்க லைக் போடவே மாட்டீங்க அப்படின்னு. ஆனா நேற்றுக்கு வீடியோ பதிவுல கூடுதலா லைக் விழுந்திருந்துச்சு. லைக் போட்டு அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் எதற்காக அந்த லைக் கேட்கிறேன் அப்படின்னா, இன்னும் கூடுதலா ரெண்டு மூணு பேருக்கு வந்து இந்த பதிவு ஷேர் ஆகுங்க. அதன் மூலியமா முருகப்பெருமானுடைய அற்புதங்கள் இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து பரவலாக போகும் இல்லையா? எல்லாரும் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பா அமையும். அதனாலதான் லைக் போடுங்க, தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். நீங்களும் செய்துகிட்டு இருக்கீங்க, செய்யறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். திருவண்ணாமலையை சேர்ந்த நிஷா அப்படின்ற ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நான் ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன், புரட்டாசியில நீங்க வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டா உங்களுக்கு வந்து ஒரு மாசம் முடியும் போது நம்ம சஷ்டியும் வந்து அது கூட ஜாயிண்ட் ஆயிடும். உங்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து நல்லபடியா உங்களால் இருக்க முடியும், எந்த வித தடையும் இல்லாம அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போலதான் இந்த சகோதரியும் இவங்க புரட்டாசி மாதம் வந்து வேல்மாறல் பூஜையை நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க வேல்மாறல் பூஜையை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே நிறைய அற்புதங்கள் இவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு. அதோட சேர்த்து சஷ்டியின் போது நடந்த அற்புதமும் நான் சொல்றேன். முதல்ல இவங்களுக்கு வேல்மாறல் பூஜையில் நடந்த அற்புதம் வந்து பார்த்துருவோம். வேல்மாறல் பூஜை ஸ்டார்ட் பண்ணதே இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய வேண்டுதலா இருந்துச்சு அப்படின்னா, இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணுன்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வச்சுதான் இவங்க வேல்மாறல் பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க. அதனால ஒரு சில காரணங்களால ஹாஸ்பிட்டலுக்கு போறதும் வரதுமாவே இருந்துச்சு. ஆஹ் திடீர்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பெரிய தொகை, ஒரு முப்பத்தாறாயிரம் கிட்ட வந்து இவங்க பணம் கிட்ட இவங்களுக்கு தேவைப்படுது ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. அவ்வளவு பணம் வந்து கையில இல்லை, வெறும் பத்தாயிரம் மட்டும்தான் கையில இருக்கு. இவங்க முருகர்கிட்ட சொல்றாங்க, முருகா எனக்கு திடீர்னு பணம் தேவைப்படுதே, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமே, என்ன பண்றதுன்னே தெரியலையே எனக்கு அப்படின்னு இவங்க கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரம் தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து விசாரிக்கிறாங்க. ஆனா எல்லாரும் வந்து இப்போதைக்கு இல்லமா கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனா இப்போ உடனே உங்களுக்கு பணம் கிடைக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நிறைய ட்ரீட்மெண்ட் வேலைகள்லாம் இருக்கு. என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எதிர்பார்க்காம ஒருத்தர் வந்து என்னம்மா என்ன விஷயம்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுங்க, மருத்துவமனைக்கு போகணும்னு சொல்லவே கொஞ்சம் கூட யோசிக்காம உனக்கு பணம் தானே வேணும், நான் கொடுக்குறேன், நீ கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாரு அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்திருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட அதிகமா பேச்சுவார்த்தை கூட இல்லை. திடீர்னு வந்தாங்க, நான் கேட்குறேன், உடனே என் கையில பணம் எடுத்து கொடுப்பாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. முருகன் எனக்கு அப்படி ஒரு நிகழ்வு வந்து இந்த வேல்மாறல் பூஜையிலே நடந்ததா அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க. அடுத்த அற்புதம் கேட்டீங்கன்னா இன்னும் மெய் சிலிர்த்து போயிடுவீங்க. வேல்மாறல் பூஜை நல்லபடியா போய்கிட்டு இருக்கிற ஒரு நாள் வந்து இரவு நான் தூங்குற நேரத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு கனவு ஒண்ணு வந்திருக்கு. அந்த கனவுல வந்து இவங்களுடைய கணவர் வந்து கையில கொண்டு வந்து ஒரு பொருள் கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தா பார்த்தா கையில ஒரு வேல் கொடுக்குறாரு. ஆனா அது வேலா சூலமா அப்படின்னு வந்து இவங்க யோசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா ரெண்டு பக்கமும் சூலம் போல இருக்கு, நடுவுல வந்து பாத்தீங்கன்னா வேல் போல இருக்கு. இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, புதுசா இருக்கு, இது என்ன சூலத்துக்கு நடுவுல வேல் இருக்கு அப்படின்னு இவங்க கனவுலயே வந்து ஆயிரத்தி எட்டு கேள்வி அவங்களுடைய கணவரை வந்து கேட்குறாங்க. அவர் வந்து இந்தா புடிச்சுக்கோ அப்படின்னு வந்து கையில கொடுத்துட்டாரு. திடுக்குன்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சுதான் ஆனா அவங்களுக்கு அந்த பிம்பம் மட்டும் மறையவே இல்லை. கனவுல அவங்களுக்கு பார்த்த அந்த பிக்சர் அப்படியே வந்து மனசுக்குள்ள அப்படியே பதிஞ்சு போயிருக்கு. ரெண்டு பக்கமும் சூலம், நடுவுல வேல். என்ன இந்த மாதிரி ஒரு கனவு வந்து வந்துட்டு இருக்கே அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. அதே சமயம் இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு அம்மன்னா ரொம்ப பிடிக்கும். இவங்க வீட்டுல ஏற்கனவே வந்து சூலம் வைத்து இவங்க வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காங்க. சூலம் அப்படின்னாலே அம்மன் தானே, அதனால அம்மாவும் பையனும் சேர்ந்து நம்ம கனவுல வந்திருக்காங்க போல. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம எங்கேயுமே பார்க்கலையே, ஒரு டிவிலேயோ போட்டோலையோ அந்த மாதிரி கூட நம்ம எங்கேயுமே பார்க்கலையே, சூலத்துக்கு நடுவுல வேல் அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஒரு குழப்பமாவே இருந்திருக்கு. இவங்க எதாச்சும் ஃபோன் எடுத்து ஸ்டேட்டஸ் யாரோ பார்த்துருக்காங்க. அப்போ யாரோ ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க ஸ்டேட்டஸ்ல வந்து வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி. என்னன்னா நம்ம கனவுல என்ன பார்த்தோமோ அதே போல அச்சு அசல் இவங்க வந்து ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்காங்க. அவங்க யாரு என்னன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் ராமேஸ்வரம் போயிருந்தோம், அங்கே தான் இந்த சூலம் வந்து இருந்தது, அங்கே எடுத்த ஃபோட்டோ தான் இது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்களாம். இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. என்னன்னா கனவுல எந்த ஒரு சூல அமைப்புல நம்ம வேல் பார்த்தோமோ அதே போல ஒரு இமேஜை இவங்க அனுப்பிச்சதும் இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்திருக்கு. அதே சமயம் இவங்க இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லும் போது நான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன். என்னன்னா எனக்கு அதை பார்க்கணும் போல இருக்கு சிஸ்டர், எனக்கு இமேஜ் எதாவது போட்டோஸ் இருந்தா எனக்கு அனுப்புங்க அப்படின்னு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நீங்களும் பாருங்களேன். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. வேலே அம்மன் கொடுத்தது தான் முருகர் கையில. அந்த சூலத்துக்கு நடுவுல வேல் பார்க்கும்போது அம்மாவும் மகனும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து ஆசி வழங்குற மாதிரி இருக்குல்லங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு கனவுல வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு இந்த சகோதரிக்கு நிறைய கனவுகள் இது போல எது முன்கூட்டி நடக்க போற விஷயத்த நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கனவுல வந்து காமிக்கும் அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க. நிறைய விஷயம் இவங்களுக்கு உண்மையாவே அப்படியே நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து நான் அந்த வேல்மாறல் பூஜையை பண்ண பண்ண முருகனோட மந்திரங்கள் நான் சொல்ல சொல்ல எனக்கு வந்து நடந்த ஒரு நிகழ்வுகள் தான் அப்படின்னாங்க. இன்னொரு விஷயமா நான் இங்கே மென்ஷன் பண்றேன். இவங்க தெலுங்கு, அவங்களுக்கு தமிழ் அதிகமாக படிக்க வராது. வேல்மாறல வரக்கூடிய அந்த நாலு வரி இருக்குல்ல, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்திறந்து உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேயிலே, இந்த நான்கு வரியை மட்டும்தான் ஒரு நாளைக்கு தினமும் நூற்றி எட்டு முறை இவங்க படிச்சிருக்காங்க. வேல்மாறல்ன்றது வந்து மொத்தமே நமக்கு தெரியும் எவ்வளோ வரும் அப்படின்னு. அவங்க அது எதுவுமே அவங்க படிக்கல, வெறும் அந்த நாலு வரியை மட்டும் மனப்பாடமாக நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, ஏன்னா இப்போ மொழி பிரச்சனைன்றது ஒன்று இருக்குது. இப்போ கேரளாவில் இருக்கிறவங்களும் வந்து அவங்கவுங்க தாய்மொழியான அந்த மொழியில வந்து வேல்மாறல் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படுறோம். அதே போல் கேரளாவில் இருக்கிறவங்க தமிழில் எழுதி வச்சாவது ஆங்கிலத்தில் எழுதி வச்சாவது எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறாங்க, முடியலன்றதுனால இந்த நான்கு வரியாவது நம்ம எப்படியாவது கற்றுக்கிட்டு நம்ம வந்து தினம் நூற்றி எட்டு முறை எப்படியாவது நம்ம படித்து வேல்மாறலை முடிக்கணும் அப்படின்னு வந்து இவங்க செய்திருக்காங்க. இதில் தவறு ஏதும் கிடையாதுங்க. நம்மளால முடிஞ்சால் எல்லாமே படிங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாடலை நீங்கள் தேர்ந்தெடுத்து கூட அதை நூற்றி எட்டு முறை தாராளமாக நம்ம படிக்கலாம். முருகப்பெருமான் கனவுல வந்து ஒரு காட்சி கொடுக்குறாரு அப்படின்னா அது அப்படியே நிஜத்துல நடக்குது அப்படின்னும் போது ரொம்ப பிரமிப்பாகவும் பூரிப்பாகவும் இருக்கு இல்லைங்க. நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜை முடியறதுக்குள்ளே சஷ்டி விரதம் வந்துடுது. இவங்களுக்கு சஷ்டி விரதம் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறதுனால காலையில ஒரு வேளை சாப்பாடு மட்டும்தான் இவங்க ஸ்கிப் பண்ணிட்டு இவங்க சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. ஆனால் சஷ்டி அன்னைக்கு மட்டும் முழுசாவே வந்து நம்ம விரதம் இருக்கணும். அதே சமயம் வந்து நம்ம மௌன விரதம் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து இவங்க முடிவு பண்றாங்க. அதே நேரத்தில் இவங்க ஒரு கடை வச்சிருக்காங்க. அந்த கடையை இவங்க தான் வந்து கவனிச்சுக்க வேண்டியதான், வேற வழியே இல்லை. அங்கே போனால் நம்ம பேசி தான் ஆகணும். ஆனால் இவங்களுக்கு மௌன விரதம் இருக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கு. சரி, நம்ம கணவர்கிட்ட சொல்லி பார்ப்போம், அவர் என்ன சொல்வாருன்னு தெரியலையே அப்படின்னு இவங்க பயந்துக்கிட்டே தயங்கிக்கிட்டே வந்து அவருடைய கணவர்கிட்ட சொல்றாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ தானே கடையை பார்த்துக்கணும், நீ ஏன் மௌன விரதம் அதெல்லாம் சொல்ற, நீ ஏன் கடையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரு போயிடுறாரு. இவங்களுக்கு மனசுக்கு வருத்தமா இருக்க முருகர்கிட்ட போய் இவங்க சொல்றாங்க, முருகா நான் வந்து மௌன விரதம் நாளைக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன், என் கணவர் வந்து எப்படியாவது ஒத்துக்க சொல்லுங்க. இவங்க முருகர்கிட்ட மனு போட்டுடுறாங்க. இவங்க மறுநாள் சஷ்டி அன்னைக்கு எந்திரிச்சதோ விரதத்தை இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவருடைய கணவரே அவரே வந்து என்ன சொல்றாருன்னா, நீ இன்னைக்கு கடைக்கு வர வேண்டாம், நீ வீட்டுல இருந்தே வந்து பாத்துக்கோ, நான் வேணா கடைக்கு போறேன் பாத்துக்கிறேன்னு அவரே வாலண்டரியா வந்து சொல்றாரா. இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நம்ம விரதம் இருக்கணும்னு ஒரு அடி எடுத்து வச்சோன்னா அதுக்கான வழியை கண்டிப்பா முருகன் கொடுப்பான்ல, அதே போலதான் இவங்களுக்கு நடந்திருக்கு. நல்லபடியா அந்த ஒரு நாள் விரதம் வந்து இவங்க இருந்து வந்து பூஜையை முடிச்சு இவங்க தேங்காய் உடைக்கிறாங்க. ஆனா உடைச்ச தேங்காயில் பார்த்தீங்கன்னா அழகா ஒரு சின்ன பூவும் இருந்தது. நான் ஏற்கனவே கூட அதை சொல்லியிருக்கேன். இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கு. நல்ல முருகா நல்லபடியா நான் இருந்த விரதத்தை நீ ஏத்திக்கிட்ட போல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இவங்க ஆறு நாள் சஷ்டி விரதத்தை இவங்க முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நாற்பத்தெட்டு நாள் வேல்மாறல் பூஜை சஷ்டிக்கு அப்புறமா வந்து முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில இருந்து இவங்களுக்கு என்னன்னா கொஞ்சமா லெமன் சாதம் அந்த மாதிரி செய்து எடுத்துட்டு போய் நம்ம கோவிலில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க லெமன் சாதம் எடுத்து செஞ்சு எடுத்துக்கிட்டு தொன்னையெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க வந்து கோயிலுக்கு போறாங்க. எந்த கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா திருவண்ணாமலையில ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோவில் அப்படின்னா நட்சத்திர திருக்கோவில் அப்படின்னு இருக்குல்ல, அந்த திருக்கோயிலுக்கு போகணும் அப்படின்னா இவங்க பிரசாதம் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இவங்க கோயிலுக்கு போறாங்க. ரொம்ப ஆசை ஆசையா வந்து கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போனா ரொம்ப நிசப்தமா இருக்கு, யாருமே இல்லை கோவில்ல. இவங்களுக்கு போனதும் என்னன்னா கையில பிரசாதம் வச்சிருக்குமே, நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்கணுமே, யாருமே காணுமே அப்படின்னு இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மனசுல வந்து ஒரு குழப்பத்தோடய இவங்க கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போனதை வந்து சாமி பாக்குறாங்க. நல்ல தரிசனம், கண்ணார வந்து முருகனை பார்த்துட்டு இவங்க வந்து அர்ச்சனைக்கு தேங்காவை கொடுக்குறாங்க. தேங்காய் அப்படி தெரியுமா உடஞ்சிருக்கு, அழகா ஒரு தொட்டில் போல உடஞ்சிருக்குங்க. அதை பார்த்ததுமே நான் சொன்னேன், சகோதரி நீங்கள் எந்த வேண்டுதலுக்காக இந்த விரதம் இருந்தீங்களோ கண்டிப்பாக கூடிய விரைவில் அது நடக்க போகுது, அதனால முருகர் வந்து தொட்டில் போல தேங்காய் உடைச்சு காமிச்சிருக்காரு அப்படின்னு. அவங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஆனால் பிரசாதம் வாங்குறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு இவங்களுக்கு கவலை. இவங்களுக்கு வந்து அந்த ஐயர்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி நான் பிரசாதம் கொண்டு வந்திருக்கேனே எப்படி கொடுக்கறது அப்படின்னா, அவர் நீங்கள் வேணா இங்கே வச்சுட்டு போங்கம்மா, நான் கொடுத்துக்கிறேன், யாராவது வருவாங்க நான் கொடுக்குறேம்மா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. கோவில் சுற்றி வராங்க. கோவில் சுற்றி வரும்போது, முருகா நான் கொண்டு வந்த பிரசாதம் வாங்குறதுக்கு யாருமே இல்லையே, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லி இவங்க உற்சவர்கிட்ட வராங்க. உற்சவர் சாமியெல்லாம் பார்த்துக்கிட்டு வராங்க. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்தவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக ஆசையாக இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு எங்கேயோ வெளியூர்லேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த திருக்கோயிலுக்கு வந்ததா வந்து ரொம்ப ஆசையாக வந்து அவங்க கிட்ட பகிர்ந்து இருக்காங்க. அந்த பிரசாதமாக இவங்க வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் நிறைய குழந்தைங்க வந்திருக்கு. ரெண்டு மூணு குழந்தைங்க எல்லாம் வந்ததும் அந்த பிரசாதம் வந்து அழகாக வாங்கி எல்லாரும் சாப்பிட்ருக்காங்க. இவங்க கையாலேயே எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டாராம். போனவர் ரிட்டர்ன் வந்து வந்து லெமன் சாதம் ரொம்ப நல்லா இருந்ததுமா அப்படின்னு வந்து வந்து வேலண்ட்ரி அவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதே சமயம் வந்து இன்னொருத்தர் வந்து அங்க இன்னும் கொஞ்சம் பேர் நிறைய இருக்காங்க பாருங்கம்மா, நீங்க அங்க போய் கொண்டு போய் கொடுங்க அப்படின்றாங்க. அதாவது பிரசாதம் வாங்குறது ஆள் இருக்காங்க, ஆனா பிரசாதம் வந்து தீர்ந்து போயிருச்சான். வந்து அடடா என்னடா நம்ம கொஞ்சமா கொண்டு வந்துட்டுமே, இதுவே நம்ம வந்து கொடுக்க முடியுமா இல்லையா நம்ம பயந்தோம், ஆனா வாங்குறதுக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, கொடுக்கறதுக்கு தான் நம்ம கிட்ட எதுவுமே இல்லைன்னு இவங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமா போயிருச்சான். சரி நம்ம இன்னொரு தடவை வந்து வரும்போது நிறையவே கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனசு திருப்தியோட வந்து இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வேல்மாறல்ன்ற பூஜையை நம்ம எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறோம். அதே சமயம் நிறைய கஷ்டங்கள், இடர்பாடுகள், அந்த பூஜையை நம்மளால் செய்ய முடியாத அளவுக்கு நிறைய தடைகள் இதெல்லாம் வரும். வீட்லேயும் நிறைய பிரச்சனைகள், சண்டைகள் இதெல்லாம் வரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் முருகனை வழிபாடு செய்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் முருகன் தருவாங்க. சரிங்க, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவை.